மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் நீரிழிவு என்கின்ற பிணியினுடைய பூதாகார விளைவுகளை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதை ஏன் இன்றைக்கு எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னால், அதனுடைய பாதிப்பில் மிக கொடூரமான பல பாதிப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நீரிழிவை பற்றி முந்தைய நிகழ்ச்சியிலே குறிப்பிட்டேன். Diabetes is a good friend with bad companion. இப்போ டயபிட்டிஸ் என்பது என்ன எல்லாருக்கும் தெரியும். இதில் ஒரு கொடுமை என்னென்னா, சிலர் என்னிடத்தில் வந்து சொல்லுவார்கள், எனக்கு என்ன சொல்லுவதென்றே புரியாது. நான் டாக்டரை பார்த்தேன் ஐயா, அவர் டாக்டர் சொன்னார் டயபெட்டிஸ் ஒரு நோயே இல்லைன்னு சொன்னார். இப்போ நோயே இல்லைன்னா அதுக்கே மருந்து சாப்பிடணும், நான் மருந்து சாப்பிட்றதை விட்டுட்டேன் ஐயா என்று சொல்லுவார். எப்படி இருக்கிறது பாருங்கள். தவறாக புரிந்து கொள்வதற்கு சிறந்த உதாரணம் இதை விட இருக்க முடியாது. அவர் நோய் இல்லை என்று சொன்னதற்கு பொருள் என்னவென்றால், இது ஒரு தொற்று நோய் அல்ல, இது ஒரு உணவினாலே வருகிற ஒற்று தொற்றி படருகிற ஒரு பிணி அல்ல, ஒருவரிடத்திலிருந்து ஒருவருக்கு வந்து சேருகிற பிணி அல்ல, அல்லது வேறு விலங்குகள் மூலமாக நம் உடலிலே வந்து தொற்றுகிற பிணி அல்ல. மாறாக இது நம் உடலிலே இருக்கிற கார்போஹைட்ரேட், அதனுடைய மெட்டபாலிசம் இருக்கிறதே, வளர்ச்சிதை மாற்றம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்திலே ஏற்படுகிற குறைபாட்டினாலே வருகிற ஒரு பிணி. அதனாலே அவர் சொன்னால் இது நோயே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது ஒரு நோய் என்று வந்து நம்மை வீழ்த்துவதில்லை, மாறாக அது பல்வேறு சங்கடங்களை தருகிறது. இன்னும் பார்க்க போனோம்னா, நீரிழிவில் என்ன ஏற்படுகிறது? குருதியிலே குளுக்கோஸினுடைய அளவு கூடிவிடுகிறது. குளுக்கோஸினுடைய தன்மை என்ன? குளுக்கோஸ் ஒரு எரிபொருள். குளுக்கோஸு திசுக்களினாலே எரிக்கப்படுகிற போது அதிலிருந்து கிடைக்கிற சக்தியினால் நம்முடைய உடல் முழுதும் இயக்கம் பெறுகிறது, நம்முடைய மூளையில் ஒரு வேலை விறுவிறுப்பு கிடைக்கிறது, நம்முடைய மனதிலே ஒரு கிளர்ச்சி வருகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் எதுனா குளுக்கோஸ். இப்போ குளுக்கோஸ் ரத்தத்தில் அதிகமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? செல்களுக்கெல்லாம் அதிகமாக குளுக்கோஸ் கிடைக்கும்னு அர்த்தம். அதிகமாக குளுக்கோஸ்னால் செல்களுக்கு வேண்டிய தீனி நிறைய கிடைக்கிறது என்று அர்த்தம். இப்போ நிறைய குளுக்கோஸ் கிடைச்சா அப்போ அவங்க ஹாப்பியாக இருக்கணும், திடகாத்திரமாக இருக்கணும், கிளர்ச்சியோடு இருக்கணும், உடல் சோர்வற்று இருக்கணும் இல்லை? ஆனால் அது இல்லையே. மாறாக நீரிழிவு நோய் வந்தவர்கள் சோர்ந்து போகிறார்கள், தளர்ந்து போகிறார்கள், உடல் இளைத்து இளைத்து போ போகிறார்கள். இந்த மாற்றங்கள் எல்லாம் அவருக்கு அப்போ ஏன் வருகிறது? இதை எளிதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டாலே இதிலிருந்து நாம் வெற்றி பெற்று விடலாம். என்னென்னா, இந்த குளுக்கோஸ் இருக்கிறது, இந்த குளுக்கோஸ் செல்லுக்குள்ளே நுழைஞ்சாதான் அந்த செல்லு வந்து அந்த குளுக்கோஸை எடுத்து எரித்து உடலுக்கு வேண்டிய சக்தியை பெற முடியும். அந்த குளுக்கோஸ் செல்லுக்குள்ளே நுழையிறதுக்கு கேட் வைஸ்ன்னு சொல்லலாம். அந்த நுழைகிற நுழைவாயில் இருக்கிறது, அந்த நுழைவாயில் அந்த குளுக்கோஸை எரிக்க வைக்கிற ஆற்றல் எதில் இருக்கிறது? இன்சுலினில் இருக்கிறது. இன்சுலின் இருந்தால் தான் அந்த குளுக்கோஸை செல்லால் எரிக்க முடியும். இன்சுலின் இல்லைன்னா எரிக்க முடியாது. அந்த செல்லில் என்ன பண்ணுகிறது? அந்த இன்சுலினுடைய என்ட்ரியை ப்ரிவெண்ட் பண்ணி விடுகிறது. ஆகிய இன்சுலின் செல்லுக்குள்ளே போக முடிவதில்லை, குளுக்கோஸை எரிக்க முடிவதில்லை. இது என்னென்னா பாவர்ட்டி இன் பிளண்டி என்று சொல்லலாம். இதை ஒரு கடலில் ஒருவர் படகுல போகிறார், கடல் முழுக்க நீர் இருக்கிறது, ஆனால் குடிப்பதற்கு ஒரு சொட்டு நீர் இல்லை. ஏன்னா நீரை அவர் பருக முடியாது. அதுபோலத்தான் நம்ம உடலில் நிறைய குளுக்கோஸ் இருக்கிறது, இந்த செல்களினாலே குளுக்கோஸை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அந்த குளுக்கோஸ் நுழைகிற வாயில் இருக்கிறதே அவைகளை எல்லாம் அடைபட்டு விடுகின்றன, இன்சுலின் தடைப்பட்டு போகிறது. அப்போ இன்சுலின் இருந்தும் டயபெட்டிஸ் இருக்கிறது. அதனால தான் இந்த டயபெட்டிஸ் டூ டைப் என்று சொல்லுகிற ஒரு நாற்பது வயதுக்கு மேலே வருகிற டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் மாறிப்போச்சு. இன்றைக்கி இருபத்தைந்து வயதிலேயே டயபெட்டிஸ் டூ டைப்பில் வருகிறார்கள். அது கால மாற்றம், அவருடைய உடல் உழைப்பினுடைய குறைபாடுகள், மனநிலையில் இருக்கிற மாற்றங்கள், அதை பற்றி விவரமாக பேச போனால் அது நிறைய நேரம் பிடிக்கும். அது ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் குளுக்கோஸ் நிறைய இருந்தால் மட்டும் போதாது, இந்த குளுக்கோஸை செல் எடுத்து எரித்து சக்தியாக மாற்ற வேண்டும். இந்த குளுக்கோஸ் செல்லை எடுத்து சக்தியாக மாற்றுறதுக்கு இன்சுலின் வேண்டும். அந்த இன்சுலினுடைய நுழைவாயில் தடைப்பட்டு போகிறது. அதனாலே என்ன வருகிறது? டயபெட்டிஸ்னாலே என்னென்ன பிணிகள் வருகின்றன? முதல்ல சொல்லுவது நியூரோபதி. நியூரோ என்றால் நரம்புகள். குறிப்பாக நம்முடைய உடம்பினுடைய டெர்மினல் பார்ட் இருக்கிறதே எக்ஸ்ட்ரீமிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, லோயர் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ், இந்த கடைக்கோடி பாகங்கள். கடைக்கோடி பாகம் நமக்கு எதுனா கால். காலிலே இருக்கிற நரம்பு நுனிகளில் உணர்வு கெட்டு போகும். இந்த உணர்ச்சி கெட்டு போனால் அதற்கு பெயர் நியூரோபதி என்று சொல்லுவார்கள். அப்போ காலில் உணர்ச்சி இருக்காது. சில பேர் சொல்லுவார்கள், ஐயா எனக்கு காலில் நடக்கும்போது காலில் என்னமோ ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கிறது, அட்டை ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது, அல்லது ஒரு சேற்றையோ அல்லது சாணியோ மிதைத்து விட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காலில் ஒரு மத மதப்பு உணர்வு இருக்கிறது என்று சொல்வார். வேற ஒன்றும் இல்லையா, எனக்கு குளுக்கோஸில் எனக்கு சர்க்கரை நோயில் ஒரு கஷ்டம் கிடையாது, நான் நல்லா இருக்கேன், இந்த கால் மட்டும் அப்பப்போ மத மதன்னு இருக்கியா. அது எப்போ வரும்? சர்க்கரையுடைய அளவு இந்த கட்டுப்பாட்டை மீறி இருக்கிற போது நமக்கு சர்க்கரை நோய் ஒரு அறிவிப்பு தருகிறது. அதனால தான் நான் சொன்னேன், சர்க்கரை நோய் ஒரு சாபம் அல்ல, அது ஒரு வரம்னு சொன்னேன். ஏன்னா சர்க்கரை நோய் வந்தவுடனே நம்மை கொன்று விடுவதில்லை.
இப்போ ஒரு பி வைத்து மஞ்சள் காமாலை வருகிறது, ஒரு மாதத்துக்குள்ளே கொன்று விடுகிறது. இப்போ கோவிட் நைன்டீன் வந்தது, சில நாட்களிலே கொன்று விட்டது. நுரையீரல் சார்ந்த பல பிணிகள் வருகின்றன, அவைகள் சில மாதங்களிலே கொன்று விடுகின்றன. அப்படி ஒரு கொன்று விடுகிற நோய் அல்ல இது. மாறாக அவ்வப்போது நான் உன்னை சேதப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று நமக்கு அறிவிக்கிற ஒரு நோய். அதுதான் ரொம்ப முக்கியம். அது ஒரு அறிவிப்பு, இது ஏர்லி சிம்டம். அது சொல்லுது, சர்க்கரை கட்டுப்பாட்டை மீறி போயிடுச்சுப்பா, நீ கட்டுப்படுத்தி வச்சுக்கோ, இல்லைன்னா உன் கதை காலி ஆகிடும்னு சொல்கிறத அது எப்படி சொல்லுது? காலில் மத மதப்பு, சிலருக்கு காலில் எரிச்சல், சிலர் வந்து சொல்கிற காலில் சுருக்கு சுருக்குன்னு குத்துது. இதெல்லாம் என்ன அடையாளங்கள்? நீரிழிவினுடைய நியூரோபதி, நரம்பு நுனிகள் பாதிக்கப்பட்டு விட்டன. குளுக்கோஸ் அதிகமாக இருந்ததுன்னா குருதியில் எதை பாதிக்கும்? இந்த காலில் இருக்கிற நரம்பு நுனிகள் பாதிக்கப்படுகின்றன, உணர்ச்சி போய்விடுகிறது. அடுத்து என்ன நடக்கிறது? ஆஞ்சியோபதி. ஆஞ்சியோ என்ன? இரத்த குழாய்கள். இந்த இரத்த குழாய்கள் கெட்டு போகின்றன. சிறு சிறு தந்துகி இரத்த குழாய்கள் அடைபட்டு போகின்றன. அதனுடைய விளைவு என்ன? அடைபட்டு போவதனால இருதயத்துக்கு செல்லுகிற இரத்த குழாய்களிலே அடைப்பு, சிறுநீரகத்துக்கு போகிற இரத்த குழாய்களிலே அடைப்பு. அப்போ சிறுநீரக இரத்த குழாய்களிலே அடைப்பு ஏற்பட்டால் உடனே அதற்கு என்ன பெயர் வைத்து விடுகிறார்கள்? அது நெஃப்ரோபதி என்று அதற்கு பெயர் வைத்து விடுகிறார்கள். காலில் இருக்கிற இரத்த குழாய்கள் அடைபட்டு போனால், இதயத்தில் இருக்கிற இரத்த குழாய்கள் அடைபட்டு போனால் அதை ஆஞ்சியோபதி என்று பெயர் வைக்கிறார்கள். இப்படி பல்வேறு திசுக்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. அந்த உள்ளாவதனாலே பல்வேறு நோய்கள் வருகின்றன. இந்த பல்வேறு நோய்களுக்கு காரணமாக இருப்பது எது? நீரிழிவு. அதனால்தான் diabetes is a good friend with bad companion. பல நோய்களை. அப்போது குருதி அழல் வருகிறது, இரத்த கொதிப்பு வருகிறது, இரத்த கொதிப்பு வந்த உடனே மாரடைப்பு வருகிறது, அதிலே மரணம் விளைகிறது. இப்போ இரத்த குழாய்களையும் நரம்பு செல்களையும் பாதிக்கிற மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாக்குகிற ஒரு பிணி இந்த நீரிழிவு பிணி. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ என்ன செய்ய வேண்டும்? குருதியிலே என்றல்ல, உடலில் எந்த செல்லிலையும் குளுக்கோஸின் அளவை கூடாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்போ யாரும் என்னென்ன பாதிப்புகள் வருகிறது என்பதில் சிலவற்றை சொன்னேன். அவளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.